மேற்கு வங்க மாநிலத்தில் ஆட்சியை பிடிக்க பாஜக தீவிரமாக வேலையை செய்ய தொடங்கியுள்ளது. அந்த வகையில் பாஜக முக்கிய ஒரு குற்றச்சாட்டை கையில் எடுத்து மக்களிடம் கொண்டு சேர்க்கும் முனைப்பில் இறங்கியுள்ளது. மாநிலத்தில் சட்டவிரோத ஊடுருவலை அனுமதிப்பதாகவும் மாநில வாக்காளர் பட்டியலில் முறைகேடு நிகழ்ந்துள்ளதாகவும் ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் மீது மாநில எதிர்க்கட்சியான பாஜக குற்றம் சாட்டியது. மேற்கு வங்கத்தில் mamtha பானர்ஜியின் ஆட்சி நடந்து வருகிறது. அங்கு கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் மாநில அளவிலான ஆசிரியர் பணியிட தேர்வில் இருபத்தி மூன்று லட்சத்திற்கும் அதிகமானோர் கலந்து கொண்டனர். இந்த தேர்வில் இருபத்தைந்தாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி மூன்று ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் அல்லாத ஊழியர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். ஆசிரியர் பணியிட தேர்வில் மூலம் அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் ஆசிரியர் அல்லாத ஊழியர்கள் நியமனத்தில் முறைகேடு நடந்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதில் நீதிமன்ற உத்தரவின்படி ஆசிரியர் தேர்வில் பெரிய அளவிலான முறைகேடுகள், மோசடிகள் நடைபெற்றுள்ளன. ஆசிரியர்கள் நியமனத்தை ரத்து செய்ய கொல்கத்தா உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு சரியானதுதான். அதனால் நியமனம் செய்யப்பட்ட ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்களின் சேவைகள் ரத்து செய்யப்படும் என நீதிமன்றம் உத்தரவு கொடுத்ததால் ஆளும் mamtha பானர்ஜி அரசுக்கு எதிராக ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சம்பவம் பெரிய அளவில் பூதாகரமாக வெடித்த நிலையில் வங்கதேசத்தில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மிகப்பெரிய அளவில் மாணவர் போராட்டம் நடைபெற்றது. இடஒதுக்கீட்டுக்கு எதிரான இந்த போராட்டம் வன்முறையாக வெடித்தது. மாணவர்களின் இந்த போராட்டம் அண்டை நாட்டில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியதோடு அங்கு பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்தியாவில் தஞ்சமடையும் நிலை உருவானது. இந்த மாணவர் போராட்டத்தில் பங்கேற்ற நியூட்டன் தாஸ் என்ற நபர் மேற்கு வங்க மாநிலத்தில் வாக்காளராக இருப்பது பெரும் சர்ச்சையாகியுள்ளது. வங்கதேச போராட்ட புகைப்படங்கள் அந்த போராட்டங்களில் நியூட்டன் தாஸ் பங்கேற்றதை உறுதிப்படுத்தியுள்ளன. இந்த நிலையில் மாநிலத்தில் தேர்தல் முடிவுகளை மாற்றியமைப்பதற்காக இதுபோன்ற சட்டவிரோத ஊடுருவல்களை ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் ஊக்குவிப்பதாகவும் வங்கதேசத்தைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பேரை மேற்கு வங்க வாக்காளர் பட்டியலில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினர் சேர்த்துள்ளதற்கு இந்த சம்பவமே சாட்சி என்று தெரிய வந்துள்ளது. அடுத்த ஆண்டு ஏப்ரலில் சட்டசபை தேர்தல் நடக்கிறது. ஹாட்ரிக் வெற்றி பெற்று தொடர்ந்து பதினைந்து ஆண்டுகளாக முதல்வராக உள்ள mamtha பானர்ஜி நான்காவது வெற்றியை எதிர்பார்த்துள்ளார். இந்த முறை ஆட்சியை கைப்பற்றிவிட வேண்டும் என்ற முனைப்பில் பாஜகவும் பணியாற்றி வருகிறது. இதெல்லாம் mamtha ஆட்சிக்கு கரும்புள்ளியாக விழுந்துள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.